Cradle to Cremation YouTube சேனலுக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டின் தெற்கே குமரியிலிருந்து தூத்துக்குடி வரை பரவியிருக்கும் ஒரு நன்கு மறைக்கப்பட்ட மாயம். இது வெறும் கடல் அல்ல, இது பல்லுயிரின் சொர்க்கம். இந்த மன்னார் வளைகுடாவில் மட்டும் நாலாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கடல் உயிரினங்கள் வாழ்கின்றன. அவற்றின் பல உலகில் வேறு எங்கேயும் இல்லாதவை. ஆனால் இன்று இந்த உயிரின உயிரினங்களின் வனவிலங்குகளும் பசுமையும் ஆபத்தில் உள்ளன. மனித செயல்கள், பராமரிப்பற்ற எண்ணங்கள், மீன்பிடி கொள்ளைகள் இவை அனைத்தும் இந்த கடலுக்கு ஆபத்தாக இருக்கின்றன. இந்த Cradle to Cremation YouTube காணொளியில் மன்னார் வளைகுடாவின் மர்மம் என்ன, அதன் பசுமையான பவளத்தீவுகள் எங்கே, அவை எப்படி பாதுகாக்கப்படுகின்றன மற்றும் நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி நாம் விவாதிக்கப் போகின்றோம். உலகின் பல முக்கியமான கடல்சார் உயிரின பாதுகாப்பு பிரதேசங்களில் ஒன்றான மன்னார் வளைகுடா பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மன்னார் வளைகுடா தென்கிழக்கு ஆசியாவின் முதல் உயிர்கோள காப்பகமாகும், அதாவது பயோஸ்பியர் ரிசர்வ் என்று கூறப்படுகிறது. இது நாலாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் கொண்ட வளமான கடல் பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்றது. மன்னார் வளைகுடாவில் மீன்கள், பவளப்பாறைகள், கடலாமைகள் என பல கடல்வாழ் உயிரினங்கள் இங்கு காணப்படுகின்றன. மன்னார் வளைகுடா முத்துகளுக்காகவும் பெயர் பெற்றது. இங்கு Dugong எனப்படும் கடல் பாலூட்டிகள், கவல் கடல் தாவர வகைகளை இவைகள் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த பாலூட்டியை அவுலியா என்று மக்கள் அழைக்கின்றனர். மன்னார் வளைகுடா அதன் உயிரியல் மற்றும் சுற்றுச்சூழலின் தனித்துவம் காரணமாக ஒரு பாதுகாப்பு காப்பகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்கா இங்குதான் உள்ளது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் மன்னார் வளைகுடா ஒரு ரம்சார் தளமாகவும் நியமிக்கப்பட்டது. சூழ்நிழல் அமைப்பாக அதன் சர்வதேச முக்கியத்துவத்தை அங்கீகரித்தது. இந்த ரம்சார் தளம் அதன் பல்லுயிரை பாதுகாக்க பாதுகாப்பு முயற்சிகளின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மன்னார் வளைகுடா கடல் தேசிய பூங்காவில் காணப்படும் பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் விவரங்களை இந்த Cradle to Cremation YouTube நிகழ்ச்சியில் நாம் காணலாம். பவளப்பாறைகள் அதிக உயிரியல் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பை வகைப்படுத்துகின்றன. எந்த ஒரு கடல் சுற்றுச்சூழல் அமைப்பிலும் அதிக எண்ணிக்கையிலான உயிரினங்களை கொண்டுள்ளன. பல லட்சம் மக்களின் வாழ்வாதாரம் இந்த தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பை சார்ந்துள்ளது. அவர்கள் உணவின் கணிசமான பகுதி இருபத்தைந்து விழுக்காடு புரோட்டீன் மற்றும் வருவாய் பவளப்பாறைகளின் உற்பத்தி திறனில் இருந்து வருகிறது. பவளப்பாறைகள் பல்வேறு சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பொருளாதார காரணங்களுக்காக மிக முக்கியமாக வளங்களில் ஒன்றாக உலகம் முழுவதும் கருதப்படுகின்றன. பவளப்பாறைகள் கடலோர பகுதிகளில் அலை நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒரு தடையாக இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் செயல்படுகின்றன. இதனால் கடலோர அரிப்பை சுனாமி மற்றும் சைக்ளோன்களிடமிருந்து தடுக்கின்றன. கூடுதலாக பவளப்பாறைகள் சில பகுதிகளில் சதுப்பு நிலங்கள், அதாவது மேங்குரூவ் எனப்படும் சதுப்பு நில காடுகள் மற்றும் கடல் புல் Seagrass படுகைகளை பாதுகாக்கின்றன. மன்னார் வளைகுடா பல்வேறு பொருளாதார ரீதியாக முக்கியமான விலங்கினங்களின் இனப்பெருக்கம் மற்றும் பாலூட்டியும் இடங்களாகும். பவளப்பாறைகள் பல பொருளா பொருளாதார ரீதியாக முக்கியமான மீன்கள் மற்றும் பிற கடல் உயிரினங்களுக்கு இனப்பெருக்கம், முட்டையிடுதல், கூடு கட்டுதல் மற்றும் உணவளிக்கும் பகுதிகளாகவும் உள்ளன. மன்னார் வளைகுடா கடலோரப் பகுதியில் அதிகரித்து வரும் மனித மக்கள் தொகையின் விளைவாக கடந்த சில ஆண்டுகளாக கடலோர மண்டலத்தில் மானுடவியல் தாக்கங்கள், அதாவது மனிதனின் தாக்கங்கள் கடுமையாகிவிட்டன.
மன்னார் வளைகுடா பவளச்சற்று சுற்றுச்சூழல் அமைப்பு பல அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்கிறது. அவற்றில் சில புயல்கள் மற்றும் அலைகள் போன்ற இயற்கை தோற்றம் கொண்டவை. குறிப்பாக வெப்பமண்டல புயல்கள் மற்றும் சூறாவளிகள் அவை பாறைகளுக்கு பெரிய இடைப்பட்ட சேதத்தை ஏற்படுத்துகின்றன. உலகெங்கிலும் உள்ள பவளப்பாறைகளுக்கு ஏற்படும் பெரும்பாலான சேதங்கள் நேரடி மனிதன் அழுத்தத்தில் மூலம் ஏற்பட்டவை. மன்னார் வளைகுடாவில் பவளப்பாறைகள் கால்சியம் கார்பனேட் மற்றும் கட்டுமான தொழில் தொகுதிகளின் மூலமாக பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக மன்னார் வளைகுடாவில் உள்ள பவளப்பாறைகளை சீரழிவு என்று வகைப்படுத்தலாம். எனவே இந்த மதிப்புமிக்க கடல் வளங்களை கண்காணித்தல் மற்றும் நிர்வகித்தல் ஆகியவை முதன்மையான முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம் மற்றும் கடல் தேசிய பூங்கா தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு இடையில் நீண்டுள்ளது. இது இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. மேலும் பல்லுயிர் பெருக்கம் நிறைந்த ஒரு தனித்துவமான கடல் சூழலாகும். இந்திய அரசு மற்றும் தமிழ்நாடு அரசின் கூட்டு அறிவிப்பின் மூலம் Gulf of Mannar biosphere reserve பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. இது யுனெஸ்கோவின் மனிதன் மற்றும் உயிர்கோளம், அதாவது மேன் அண்ட் பயோஸ்பியர் திட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம், கடல் தேசிய பூங்கா Gulf of Mannar National Park இந்தியாவில் மிகவும் உயிரியல் ரீதியாக வேறுபட்ட பகுதிகளில் ஒன்றாகும். இதில் நூற்றி பதினேழு வகையான பவளப்பாறைகள், நானூற்றி ஐம்பது வகையான மீன்கள், நான்கு வகையான கடல் ஆமைகள், முப்பத்தெட்டு வகையான நண்டுகள், இரண்டு வகையான நண்டுகள், பனிரெண்டு வகையான கடல் புற்கள், நூற்றி நாற்பத்தேழு வகையான கடல் பாசிகள், நூற்றி அறுபது வகையான பறவைகள், அறுநூற்றி நாற்பத்தொன்று வகையான ஓட்டு மீன்கள், நூற்றி எட்டு வகையான கடற்பாசிகள், எழுநூற்றி முப்பத்தொன்று வகையான மொலஸ்குகள், தொண்ணூத்தொம்பது வகையான எக்கனோடர்ம்ஸ்கள், நான்கு வகையான கடல் குதிரைகள், பனிரெண்டு வகையான கடல் பாம்புகள், பதினோரு வகையான சதுப்பு நிலங்கள் உள்ளன. இந்த காப்பகம் Dugong, திமிங்கிலச்சுறா, கடல் குதிரைகள், பலனோகிளாசஸ், பச்சை கடல் ஆமை, ஹாக்ஸ்பில் ஆமை, டால்பின்கள், புனித சங்கு போன்ற பல உலகளவில் முக்கியமான மற்றும் மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான உயிரினங்களுக்கும் தாயகமாக உள்ளது.
ராமேஸ்வரம் முதல் தூத்துக்குடியின் தெற்கு பகுதி வரை பவளப்பாறைகள் மற்றும் சுண்ணாம்பு போன்ற இறந்த பவளப்பாறைகள் மற்றும் மணலாலான இருபத்தி ஓரு கடல் தீவுகள் நீண்டுள்ளன. இந்த பகுதியில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான குடியேறிய விவசாயம், நன்கு நிறுவப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட துணை நீர்நிலைகள் ஆகியவற்றின் பகிர்வு செய்யப்பட்ட வரலாறு அதிகமாக உள்ளது. வணிக ரீதியாக முக்கியமான மீன்கள் மற்றும் மேக்ரோ இன்வெர்டிபிரேட்களுக்கு Seagrass மகத்தான மறைமுக சுற்றுச்சூழல் அமைப்பு சேவைகளை வழங்குகின்றன. அவை பல பல உயிரினங்களுக்கு கூடுகட்டும் மற்றும் குட்டி போடும் இடங்களாக செயல்படுகின்றன. கடல் புற்கள் படுகையில் மீன் லார்வாக்கள் மிகுதியாக உள்ளது. மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம் மற்றும் கடல் தேசிய பூங்கா ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி இடையே அமைந்துள்ளதால் வளமான பல பவளப்பாறைகள் மற்றும் கடல் புல்லுடன் சுற்றுச்சூழல் சுற்றுலாவிற்கு இந்த பகுதி அதிக ஆற்றலை கொண்டுள்ளது. மன்னார் வளைகுடா ஒரு கல்வித்தலமாகவும் செயல்படுகின்றது. இங்கு ஆராய்ச்சியாளர்கள், பறவை பார்வையாளர்கள் பல ஆண்டுகளாக இப்பகுதியை ஆய்வு செய்துள்ளனர். ஃப்ளைவேஸ் என்று அழைக்கப்படும் முக்கிய பறவை இடம்பெயர்வு பாதைகளில் ஒன்றில் இது அமைந்திருப்பதால் இந்த இடம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. இது மத்திய ஆசிய பறவைகள் பறக்கும் பாதை, சர்வதேச பறக்கும் பாதை மண்டலங்களில் அமைந்துள்ளது. இம்பார்ட்டன்ட் பேர்டு ஏரியாஸ் தளக்குறியீட்டை கொண்ட சர்வதேச பறவை மற்றும் பல்லுயிர் பகுதி மற்றும் மத்திய ஆசிய பறவை இடம்பெயர்வு பறக்கும் பாதையின் ஒரு பகுதியாகும். மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம் மற்றும் கடல் தேசிய பூங்கா மண் வழக்கமான கடற்கரை மணலாகும். இது பவளப்பாறை ஓடுகளால் சூழப்பட்டுள்ளது. மேலும் வான் தீவு, காசுவாரி தீவு, பூமரிச்சான் தீவு, புள்ளிவாசல் தீவு, குருசடை மற்றும் ஷிங்கிள் தீவுகளின் பகுதிகளில் சதுப்பு நிலங்கள் அதிகமாக உள்ளன. முல்லி மற்றும் குருசடை தீவில் சில பகுதிகளில் பவளப்பாறை மணல் அதிகமாக காணப்படுகிறது. மன்னார் வளைகுடா கடற்கரைகள், பாசிப்படுகைகள், சிறிய டெல்டாக்கள், காயல் பகுதிகள், சிற்றோடைகள், சேற்றுத்தட்டை, கடல் புல் படுகைகள், பவளப்பாறை, உப்பு சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்கள் ஆகியவற்றாலான நிலப்பரப்பு ஆகியவை அதிகமாக காணப்படுகின்றது. வைப்பாராற்றின் மண்டபம் மற்றும் கிழக்கு இடையேயான கடலோர பகுதிகள் பனிரெண்டு கடற்கரை முகடுகளால் மூடப்பட்டுள்ளன.
மன்னார் வளைகுடா கடல் நீரின் உப்புத்தன்மை மதிப்புகள் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து புள்ளி ரெண்டு பிபிடி வரை இருக்கும். உச்ச உப்புத்தன்மை மதிப்புகள் வளைகுடாவின் உச்ச வெப்பநிலையுடன் ஒத்துப்போகின்றன. கடலோரப் பகுதிகளில் ஆவியாதல் விகிதம் நன்னீர் உள்ளீட்டு விகிதத்தை விட அதிகமாக உள்ளது. எனவே உப்புத்தன்மை நாற்பது பிபிடியை விட அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மணல் கடற்கரைகள் மணல் தாதுக்கள் மற்றும் சிறந்த நீர்பிடிப்பு பகுதியை பங்களிக்கின்றன. பவளப்பாறைகள் கட்டிடப் பொருட்கள், நேரடி வர்த்தகம் மற்றும் மருத்துவத்திற்கான மூல மூலப்பொருள்களாக பயன்படுத்தப்பட்டன. பவளப்பாறை சுரங்கம் அல்லது அகழ்வாராய்ச்சி படகுகளை நங்கூரமிடுதல், பவளப்பாறை வெளுத்தல், வேட்டையாடும் விலங்கு, முள் நட்சத்திர மீன் கிரீடம், சிசிலியன் கடற்பாசிகள், பவளப்பாறைகளை துண்டு துண்டாக வெட்டுதல், அதிகமாக சுரண்டல், குறிப்பாக ஹோலோதூரியன்கள், அலங்கார மீன்கள் மிகவும் குறைந்து கொண்டே வருகிறது. தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் முதல் கடல் உயிர்கோள காப்பகம் இருநூத்தி அறுபத்தெட்டு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கின்றது. உலக தர வரிசையில் மன்னார் வளைகுடா தனித்துவமான கடல் சூழல் பவளப்பாறைகள், கடல் புல்வெளிகள், சதுப்பு நிலங்கள், தீவுகள், மணல் மேடுகள் மற்றும் கடற்கரைகள், சேற்றுப்பகுதிகள் போன்றவற்றை கொண்டுள்ளது. Dugong, திமிங்கிலச்சுறா, ஆலிவ் ரிட்லி ஆமை, பச்சை கடலாமை, ஹாக்ஸ்பில் ஆமை, இந்தோ பசிபிக் ஹம்பேக் டால்பின் மற்றும் பல நீர்ப்பறவை இனங்கள் போன்ற அழிந்து வரும் மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான உயிரினங்களை மன்னார் வளைகுடா ஆதரிக்கின்றது. மன்னார் வளைகுடாவில் தென்கிழக்கு ஆசியாவின் வளமான பவளப்பாறை அமைப்புகள் உள்ளன. அக்ரோபோரிடே மற்றும் பொரைட்டிடே குடும்பங்களைச் சேர்ந்த பவளப்பாறைகள் வளைகுடா முழுவதும் பரவலாக உள்ளன. இந்த வெப்ப உணர்திறன் பவளப்பாறைகள் எண்ணற்ற கடல் உயிரினங்களுக்கு முக்கியமான வாழ்விடத்தை வழங்குகின்றன. வளைகுடாவின் பவளத்தோட்டங்களில் வண்ணமான ஏஞ்சல் ஃபிஷ், பட்டாம்பூச்சி மீன், குரூப்பர்கள், ஸ்னாப்பர்கள் மற்றும் பாரக்குடாக்கள் வாழ்கின்றன. டூனா, காணாங்கழுத்தி, கடல் பாஸ் மற்றும் இறால் போன்ற வணிக இனங்கள் அதிகமாக வாழ்கின்றன. இந்த உயிரியல் பன்முகத்தன்மை கொண்ட மன்னார் வளைகுடாவில் ராட்சச புலி இறால்கள் செழித்து வளர்கின்றன.
இது ஒரு சுறுசுறுப்பான இறால் மீன்பிடித்தலை ஆதரவிக்கின்றது. நில நண்டுகள், ஹெர்மிட் நண்டுகள், மண் நண்டுகள் மற்றும் சிலந்தி நண்டுகள் போன்ற உண்ணக்கூடிய கடல் நண்டுகள் இங்குதான் வசிக்கின்றன. முத்துச்சிப்பிகள் முதல் உண்ணக்கூடிய மசல்கள், கிளாம்ஸ்கள் மற்றும் பாறை சிப்பிகள் வரை மொலஸ்குகள் மன்னார் வளைகுடாவின் கடல் பல்லுயிர் பெருக்கத்தின் ஒரு முக்கிய அங்கமாகும். மன்னார் வளைகுடாவில் மஞ்சள் உத உதடு கொண்ட கடல் கிரைட் போன்ற விஷமுள்ள கடல் பாம்புகள் வளைகுடாவின் பவளப்பாறைகளில் வசிக்கின்றன. மன்னார் வளைகுடாவில் அழிந்து வரும் பச்சை கடல் ஆமைகள் வளைகுடாவின் கடல் புல் படு படுக்கைகளை உண்டாக்கின்றன. மேலும் ஆலிவ் ரிட்லி ஆமைகள் அவ்வப்பொழுது இந்த நீரில் நீந்துகின்றன. இரண்டு இனங்களும் பிரதான நிலப்பகுதி கடற்கரையில் கூடு கட்டுகின்றன. மன்னார் வளைகுடாவில் அடர்ந்த கடற்புல்வெளிகள் பல உயிரினங்களுக்கு உணவளிக்கும் மற்றும் இனப்பெருக்கம் செய்யும் முக்கியமான வாழ்விடமாக அமைகின்றன. மன்னார் வளைகுடா தீவுகளில் மனிதர்கள் வசிப்பதில்லை. இது கூடுகட்டும் கடல் பறவைகளுக்கு ஒரு தடையற்ற சரணாலயத்தை வழங்குகிறது. வருகை தரும் மீனவர்கள் மட்டுமே அவ்வப்போது அவற்றின் மணல் நிறைந்த கடற்கரைகளில் முகாமிடுவார்கள். மன்னார் வளைகுடாவில் காலநிலை மாற்றம் துரிதப்படுவதால் சராசரி மற்றும் தீவிர கடல் வெப்பநிலை அதிகரிக்கின்றது. இந்த வெப்ப அழுத்தம் பவளப்பாறைகள் வெளிரிப்போகும் நிகழ்வுகளை ஏற்படுத்தி பாறைகளின் ஆரோக்கியத்தை குறைக்கின்றது. பவளப்பாறைகள் வெப்ப அழுத்தத்திற்கு ஆளாகும் பொழுது வெண்மையாக மாறும். நீடித்த வெப்பமயமாதல் நிகழ்வுகள் பரவலான பவளப்பாறை மரணத்திற்கு வழிவகுக்கும். மன்னார் வளைகுடாவில் சீரழிந்த பவளப்பாறைகள் மற்றும் கடல் புல்வெளிகளை மீட்டெடுக்கும் முயற்சிகள் அரசாங்கத்தின் மூலம் நடந்து வருகின்றன. சேதம சேதமடைந்த பகுதிகளை மறுசீரமைக்க பயிரிடப்பட்ட பவளத்துண்டுகள் மற்றும் கடல் புல் நடவு செய்வது இதில் அடங்கும். கடலோர கிராமங்கள் வாழ்வாதாரம் வளைகுடாவின் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தை நேரடியாக சார்ந்துள்ளது. அதிகப்படியான மீன்பிடிப்பு கட்டுப்படுத்த இப்பொழுது கடுமையான மீன்பிடி விதிமுறைகள் முயல்கின்றன.
சோழர்கள் போன்ற பண்டைய கடல்சார் சக்திகள் மன்னார் வளைகுடா வழியாக இந்தியாவை தென்கிழக்கு ஆசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுடன் இணைக்கும் வர்த்தக பாதைகளை நிறுவின. முத்து மீன்பிடித்தல் செழித்து வளர்ந்தது மற்றும் மசாலா பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. மன்னார் வளைகுடாவில் கூடுகட்டும் ஆமைகள் இந்த அமைதியான கடற்கரைகளில் அடிக்கடி வருகின்றன. மன்னார் வளைகுடாவில் மீன்பிடித்துறை சுற்றியுள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வாழ்வாதாரத்தையும் உலக சந்தைகளுக்கு கடல் உணவுகளையும் இந்த மன்னார் வளைகுடா வழங்குகிறது. மன்னார் வளைகுடாவில் பாரம்பரிய உப்பு சுரங்கங்கள் ஆவியாதல் மூலம் உப்பை உற்பத்தி செய்வதை தொடர்கின்றன. மன்னார் வளைகுடாவில் ஏராளமான வண்ணமயமான கடல் ஓடுகள், குறிப்பாக சோழிகள், ஷெல் கைவினை தொழிலுக்கு தேவையான பொருட்கள் மன்னார் வளைகுடா வழங்குகின்றன. மன்னார் வளைகுடாவில் ராமர் சிவனை வழிபட ராமேஸ்வரம் கோவிலை எவ்வாறு கட்டினார் என்பது பற்றிய புராணக் கதைகளை இந்து வேதங்கள் விரிவாக கூறுகின்றன. இந்த நம்பிக்கைகள் மன்னார் வளைகுடாவின் நீரின் கலாச்சார அர்த்தத்தை ஊட்டுகின்றன. மன்னார் வளைகுடாவில் இந்த சிக்கலான சுற்றுச்சூழல் அமைப்புகளில் புதிய விலங்கு இனங்கள் பதிவுகள் தொடர்ந்து ஆவணப்படுத்தப்படுவதால் வளைகுடா பல்லுயிர் பெருக்கத்தை ஆய்வு செய்து பட்டியலிடுவது ஜுவலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு தொடர்ச்சியாக பணியாக உள்ளது. மன்னார் வளைகுடாவில் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஆரோக்கியத்தை கண்காணித்து அடிப்படைகளை நிறுவ பவளப்பாறைகள் வெளிறுதல், கடல் வெப்ப அலைகளில் ஏற்படும் மாற்றங்கள், மீன்பிடிப்பு மற்றும் கடல் பறவைகளின் எண்ணிக்கை ஆகியவற்றை விஞ்ஞானிகள் கண்காணிக்கின்றனர். மன்னார் வளைகுடாவில் காலநிலை மாற்றம், அதிகப்படியான மீன்பிடித்தல் மற்றும் மாசுபாடு போன்ற சவால்களை சமூகங்கள் எவ்வாறு தகவமைப்பு ரீதியாக எதிர்கொண்டு நிலைத்தன்மையை நோக்கி மாற முடியும் என்பதை பல்வேறு துறை குழுக்கள் ஆராய்ச்சி செய்கின்றன.
இந்த மன்னார் வளைகுடா விரிவடைந்து வரும் சந்தைகளால் ஏற்படும் அதிகப்படியான பாதுகாப்பு சவால்கள், கடல் வளம் சுரண்டல்கள், கடல் உணவுச் சங்கிலிகளையும் வாழ்வாதாரத்தை சார்ந்திருக்கும் மீன்பிடி சமூகங்களையும் அதிகமாக அச்சுறுத்துகின்றது. மன்னார் வளைகுடாவில் கடலோர நீரில் கழிவு நீர், விவசாய உரங்கள் மற்றும் திடக்கழிவுகள் கலப்பது வாழ்விடங்களை சிதைத்து நோய்க்கிருமிகளை அறிமுகப்படுத்துகிறது. இது சுற்றுலாத்திறனை அச்சுறுத்துகிறது மற்றும் அவசர உட்கமைப்பு மேம்பாடுகள் தேவைப்படும் மனித சுகாதார அபாயங்களை ஏற்படுத்துகிறது. கல்ஃப் ஆஃப் மன்னார் என்பது விலங்குகள், பசுமை வளங்கள் மற்றும் கடல் உயிர்கள் ஆகிய அனைத்திற்கும் ஒரு உயிரோட்டமான சொர்க்க பூமி. இந்த இடம் உலகளவில் முக்கிய உயிரியல் பல்லுயிர் பரப்பாக மட்டுமின்றி நம் மீனவர்கள், கடலோர சமூகங்கள் மற்றும் பரம்பரை வாழ்க்கை முறைகளுக்கும் ஆதாரமாக இருக்கின்றது. இந்த மாபெரும் சொத்துக்களை பாதுகாப்பது நம் ஒவ்வொரு ஒவ்வொருவரின் கடமையாகும். சுற்றுச்சூழலை காப்போம், கடல் வாழ்வினங்களை பாதுகாப்போம். எதிர்கால தரை தலைமுறைகளுக்கு ஒரு பசுமையான பூமியை சுமந்து விடுவோம். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் காணும் ஒவ்வொரு காட்சியும் ஒரு விழிப்புணர்வு விதையாக மாறுகிறது. அந்த விதை வளர ஒரு சிறு உதவியாக even just a like, comment or share செய்தால் அது ஒரு பெரிய மாற்றத்துக்கான தொடக்கமாக இருக்கும். கல்ஃப் ஆஃப் மன்னாரை உணர்த்தும் நம் பயணத்தில் தொடர்ந்து இருக்கவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். இயற்கையின் ஓசையை மீண்டும் கேட்க வைப்போம். நன்றி, சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.